திருமாவளவனின் அரசியல் பித்தலாட்டம், உண்மை முகமும் ஏமாற்றும் சூழ்ச்சியும். திருமாவளவன் சமூக நீதிக்காக குரல் கொடுத்த தலைவர் என்ற தோற்றத்தை ஏற்று வந்தவர். இன்று அவரது செயல்பாடுகள், சொற்பொழிவுகள் மற்றும் கூட்டணிகள் மூலம் அரசியல் பித்தலாட்டத்தின் சின்னமாக மாறியுள்ளார். அவரின் ஆரம்பகால அரசியலும் அதிலிருந்து இன்று வரை ஏற்பட்ட திருப்பங்களும். அவர் திராவிட இயக்கத்தையும் அம்பேத்கரிய அரசியலையும் எப்படி விமர்சித்து பின்னர் அதே அரசியலை பற்றி வைத்து திமுக கூட்டணியில் இணைகிறார் என்பதை இந்த நூல் ஆதாரங்களுடன் விரிவாக ஆய்வு செய்கிறது. பகுதி 1. ஆரம்பகால அரசியல், தீவிரவாத வரிகளை பேசிய தலைவர். 1990களில் திருமா பேசிய உரைகள் சாதியை வன்முறையை எதிர்த்து தீவிர நிலை கொண்டிருந்தது. திராவிட இயக்கத்தையும் திமுகவையும் கடுமையாக விமர்சித்தது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் பாமர மக்கள் தங்களுக்கு தேவை சுதந்திரம், ஆனால் கலைஞர் கொள்கைகள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு துரோகம் எனவும் கூறிய நேரடி வீடியோக்கள் இன்று வரை உள்ளன. பகுதி 2. திராவிட இயக்கத்தை விமர்சித்த வரலாறு. பெரியார், அண்ணா, கலைஞர் ஆகியோரை சாதி ஒழிப்பு பற்றிய உண்மை செயலில் ஈடுபடாதவர்கள் என பிரச்சாரம் செய்தது. 2000 முதல் 2010 வரை காலத்தில் திருமா திராவிட இயக்கமே தாழ்த்தப்பட்ட மக்களை அரசியல் புறக்கணிப்பு செய்தது என கூறி பல மேடைகளில் சாடினார். கலைஞர் கருணாநிதி சேரிக்கு எதிரானவர் என்றெல்லாம் கூறியவர். திராவிட இயக்கம் என்பது நிஜமாகவே சாதி ஒழிப்புக்கு எதிரானதா அல்லது சாதியை நிலைநிறுத்தும் ஒரு மேடைதானா என்ற கேள்வியுடன் அவர் பல நேரங்களில் சந்தேகம் எழுப்பினார். பகுதி 3. பித்தலாட்டம் அரசியல், திமுகவின் துணைப்பாதையாக விசிக. திமுகவுடன் மீண்டும் கூட்டணி. 2016, 2019, 2021 தேர்தல்களில் துணை சக்தியாக அமைந்தார். திமுகவின் சாதிவாத, வம்சவாத, ஊழல் நிரம்பிய அரசியலை பாராட்டும் வகையில் மேடைகள் இடம் பிடித்தார். நான் திராவிடக் கழகத்தில் இருக்கிறேன், ஆனால் என் கோட்பாடுகள் மாற்றப்படவில்லை என்ற பிழைத்துப் பேசும் செயல்பாடுகள் செய்தார். இவ்வாறு திராவிட இயக்கத்திற்கு எதிரானவர் அதே இயக்கத்தில் இணைந்து தங்களின் அடையாள அரசியலை பலவீனப்படுத்தும் நிலை. பகுதி 4. அம்பேத்கரின் அரசியலை கூறி அதற்கு எதிராக செயல்படுதல்.